Good Bad Ugly teaser கொண்டாட்டமே இன்னும் முடியாத நிலையில் அடுத்த தரமான அப்டேட் ஒன்று வெளியாகி வருகிறது. தமிழ் சினிமா மட்டுமின்றி இந்திய சினிமா அளவிற்கு அஜித்தின் குட் பேட் அக்லி படத்தினை பார்க்க ரசிகர்கள் மிகுந்த ஆர்வத்துடன் காத்துள்ளனர். இந்த திரைப்படத்தினை அஜித்தின் தீவிர ரசிகரான ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கியுள்ளார். இந்த படத்திலிருந்து வெளியான அஜித்தின் வித்தியாசமான லுக் தான் இந்த அளவிற்கு படத்தின் மீது எதிர்பார்ப்பை அதிகப்படுத்த முக்கிய காரணம். ஏனென்றால் கோட் சூட்டில் வில்லன் லுக்கில் அஜித் இந்த படத்தில் செம்ம மாசாக இருக்கிறார். அத்துடன் இன்னும் இரண்டு கெட்டப்களில் போஸ் கொடுத்து அசத்தி இருந்தார். எனவே படத்தை தியேட்டரில் பார்க்க ரசிகர்கள் அனைவரும் ஆவலுடன் காத்துள்ளனர். படம் வரும் ஏப்ரல் பத்தாம் தேதி வெளியாக உள்ள நிலையில் படத்தின் அப்டேட்டுகளும் அடுத்தடுத்து வெளியாகி வருகிறது. ஒரு பக்கம் படத்தின் மாஸ் காட்சிகள் மீது எதிர்பார்ப்பு அதிகமாவது போல மற்றொரு பக்கம் படத்தின் பாடல்கள் மற்றும் பின்னணி இசை மீதும் எதிர்பார்ப்புகள் எழுந்துள்ளது. ஏனென்றால் படத்தின் இசை குறித்த அப்டேட்டை ரசிகர்கள் எதிர்பார்ப்பை தூண்டும் வகையில் பயங்கரமாக இருக்கும், என்னோட பெஸ்ட் கொடுப்பேன் என ஜி வி பிரகாஷ் பேசி வருவதுதான். பதினெட்டு வருடம் கழித்து கிரீடம் படத்திற்கு பிறகு அஜித் படத்திற்கு அவர் இசையமைத்து வருகிறார் என்பது மிகப்பெரிய எதிர்பார்ப்புகளும் நிலவி வருகிறது. அவரின் இசையில் வெளியாகும் படங்கள் செம ஹிட் அடித்து வருகின்றன. கடைசியாக அமரன் திரைப்படத்தின் பின்னணி இசை மற்றும் பாடல்கள் பெரும் வரவேற்பை பெற்றன. இதனால் குட் பேட் அக்லி படத்தின் பாடல்களுக்கும் பெரிய அளவில் எதிர்பார்ப்பு உருவாகியுள்ளது. படத்திற்கு ஆடியோ விழாவும் நடத்த திட்டமிட்டு வருகிறார்களாம். சமீப காலமாக அஜித் படத்திற்கு இசை வெளியீட்டு விழா நடத்துவதில்லை. தற்பொழுது குட் பேட் அக்லி படத்திற்கு நடத்த வாய்ப்புள்ளதாம். சூப்பர் ஸ்டார் Rajinikanth கலந்து கொள்ள இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இது மட்டும் நடந்தால் வேற லெவல் ஓபனிங் இந்த படத்திற்கு இருக்கும். விரைவில் குட் பேட் அக்லி ஆடியோ விழாவை பற்றிய அறிவிப்பை எதிர்பார்க்கலாம்.